வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க போகின்றது ஜனவரி மாத பலன்களாகும். எப்பொழுதும் போல நீங்கள் ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒத்து வரும் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். 2020ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாத பலன்கள் மேஷராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்ப்போம். மேஷராசியினுடைய ராசிநாதன் எட்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். அவர் எட்டிலே இருந்தாலும் அவர் ஆட்சி என்கின்ற காரணத்தினால் எந்த விதமான ஒன்றாம் வீட்டு பலன்களும் எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதே உண்மை. உங்களுடைய உழைப்பின் மூலமாகவும் உங்கள் செயல்பாட்டின் மூலமாகவும் ஒரு சில தங்கு தடைகள் ஆகலாமே தவிர வெற்றியும் செயல்பாட்டினுடைய தன்மையும் நிறைவாக இருக்கும் என்பதே ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கின்ற கூடிய சிறப்பாகும். அது மட்டுமல்லாமல் ராசிநாதனோ லக்னநாதனோ ஆட்சி பெற்று உச்சம் பெற்றிருந்தால் எடுக்கின்ற காரியங்களில் வெற்றியும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மகத்தான சாதனையும் படைத்து தானும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடிய ஆற்றல் அந்த ஜாதகருக்கு இருக்கும் என்பதே உண்மை. அந்த வகையிலே உங்களுடைய ராசிநாதன் எட்டிலே இருந்தாலும் ஆட்சி என்ற காரணத்தினால் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் கௌரவமும் படிப்படியாக உயருமே தவிர அதற்கு எந்த விதமான சேதாரம் ஆகாது என்பதே ஒன்றாம் வீட்டு பலன்கள் மிக மிக உங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு 2 குடையவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10லும் 6ஆம் தேதி வரை, பிறகு அவரும் 11இலே இருக்கின்றார். 2 குடையவர் 10லும் 11இலும் இருக்கின்ற காரணத்தினால் இரண்டாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், தனவரவாய் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம், உங்களுடைய சிந்தனையாலும் செயலாலும் மிகப்பெரிய வெற்றி, நண்பர்களுடைய பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்கும். எதிலுமே உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், உங்கள் சொல்லுக்கு ஒரு மரியாதை உண்டாகும், உங்கள் சொல்லினாலும் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும் என்பதும் உண்மை. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒரு சில சுபவீரியங்களும் ஏற்படலாம், அதற்காக கடன்களும் ஏற்படலாம். அந்த கடன் சுப கடன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆக இரண்டாம் வீட்டு பலன் எப்படி இருந்தாலும் தன வருவாய்க்கும் மகிழ்ச்சிக்கும் எந்த குறையும் இருக்காது என்பதே இரண்டாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 9இலே இருந்து உடன் சனி குரு பகவான் உடன் மூன்றாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் 3 கூடியவரே 3ஐ பார்ப்பதினாலும் உடன் குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலும் மூன்றாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்களுடைய அசாத்தியமான தைரியம், புத்திசாலிதனம் பிரதிபலிக்கும். அதனால் பலவிதமான வெற்றிகளும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் மூலமாகவும் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாகவும் பரிபூர்ணமான ஆதரவு உண்டு. ஒரு சில பயணங்கள் ஏற்படும், அந்த பயணங்களாலும் வெற்றி ஏற்படும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பும் வெளியூர்களுக்கு பயணங்களும் ஏற்படும். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் மகத்தான நல்ல வளர்ச்சியை நீங்கள் காண்பீர்கள் என்பதும் உண்மை. குறிப்பாக தாய் வகையில் சுப விரயங்கள் ஏற்படும் என்பதும் மூன்றாம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு தெளிவாக உணர்த்துகிறது. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் கடகமாகின்றார். அவர் 4 கிரகம். ஆனால் நாலாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது நாளுக்கு சாதகமாக கிரக அமைப்பில் இருப்பதினால் நாலாம் வீட்டு பலனும் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக உங்கள் உடல் ஆரோக்கியம், தாயினுடைய உடல்நிலை, தாயினுடைய மன ஆரோக்கியம் மிக மிக அற்புதமாக இருக்கும். நாலாம் வீட்டின் மூலமாகவும் குரு புதன் சஞ்சாரத்தினாலும் படிக்கின்ற மாணவ மாணவிகள் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் மகத்தான முறையில் நல்லபடியே படிப்பார்கள் என்பதும் தெளிவு. ஒரு சிலருக்கு புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் பழையதை விற்று புதியதை வாங்கக்கூடிய யோகமும் அமையும். ஒரு சிலருக்கு புதிய குடியிருப்பு மாற்றங்கள் ஏற்படும். அந்த குடியிருப்பு மாற்றம் குறிப்பாக 9இல் இருக்கின்ற சனி பகவான் 10ஆம் வீட்டிற்கு 24ஆம் தேதிக்கு பிறகு ஆட்சி பெற்று 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் ஒரு சிலருக்கு பதவி பணியிலோ அல்லது வீட்டிலோ குடியிருப்புகள் மாற்றங்கள் ஏற்படும் என்பதும் உண்மையாகும். 4ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சிலருக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது என்பதும் தெளிவாக தெரிகின்ற விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடையவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் மாத ஆரம்பத்திலே 14ஆம் தேதி வரை 9இலே இருந்து 9இலே இருக்கக்கூடிய குரு பகவானால் 5ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் 5ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 5 கூடையவர் 9இலே இருப்பதும் உடன் குரு சேர்க்கையினால் உங்களுடைய பிள்ளைகள் வகையிலும் உங்களுடைய ஆசை கனவுகள் லட்சியங்கள் என்று தெய்வ கடாட்சத்தினால் பரிபூர்ணமான முன்னேற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறிப்பாக உங்கள் பிள்ளைகளும் பேரன் பேத்திகளும் நல்ல அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியான பாதையில் செல்வார்கள். அது கல்வியாக இருந்தாலும் சரி, திருமண வயதாக இருந்தால் திருமண முயற்சிகள் வெற்றியாடும். குறிப்பாக நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். உங்கள் ஆசைகள் கனவுகள் திட்டங்கள் எல்லாம் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பரிபூர்ணமாக நிறைவேறும் என்பதும் உண்மை. ஆனால் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 10இலே செல்வார். 5ஆம் வீட்டிற்கு அவர் 6இலே மறைவதனாலும் அங்கு சனி சம்பந்தம் 24ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படுகின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் தேவையில்லாமல் வீண் சச்சரவுகளும் ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லை என்றால் அவர்கள் மன விரோதங்களும் வீண் விரைய செலவுகளும் வாழ்வதற்கு வாய்ப்புள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 6 கூடிய புதன் ஆரம்பத்திலே 9இலே இருக்கின்றார். பிறகு அவர் 10இலே செல்வார். 6 கூடியவர் 9இலே இருப்பதினால் தந்தையினிடத்திலே ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ தந்தைக்கு சுப விரயங்களோ ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்களும் எந்த காரணத்தை கொண்டும் தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். போட்டியோ போராமையோ உங்களை வந்து தாக்கினாலும் அதனால் எந்த விதமான பாதிப்போ இருக்காது என்பதும் தெளிவாகின்றது. அதே நேரத்தில் 13ஆம் தேதிக்கு பிறகு அவர் 10இலே செல்வதனால் தொழில் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களோ அல்லது சுப கடன்களோ ஏற்படும். அது அத்தனையுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றமான பாதைக்கு செல்லக்கூடிய கடன்களாக தான் இருக்குமே தவிர, ஆக சுப விரயங்களோ சுப கடன்களாக தான் இருக்குமே தவிர தேவையற்ற கடன்களாக இருக்காது என்பதே 6ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறது. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10இலும் பிறகு 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே இருக்கின்றார். 7ஆம் வீட்டு அதிபதி தான் வீட்டிற்கு 4இலும் 5இலும் இருக்கின்ற காரணத்தினால் 7ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள் எல்லா விதமான அன்பும் ஒத்துழைப்பும் அரவணைப்பும் இருக்கும். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா அமையலாம். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் ஒரு சிறிய முயற்சியிலே நல்ல முறையில் திருமண பாக்கியங்கள் கூடி வரும். நண்பர்கள் மூலமாகவும் பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு கிடைக்கும். கூட்டுறவுத்துறையில் இருப்பவர்களுக்கோ மற்ற கலைத்துறையிலோ வியாபாரத்துறையில் இருப்பவர்களுக்கோ மகத்தான நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலாவோ ஏற்படும். வெளியூர் அல்லது வெளியூர் பயணங்களும் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதனால் ஆதாயமும் பரிபூர்ணமாக அடையலாம் என்பது 7ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கிரக நிலைகள் எடுத்து காட்டுகிறது. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் உங்கள் ராசிநாதனே ஆகின்றார். அவர் 8இலே ஆட்சி பெற்றிருப்பதினால் 8ஆம் வீட்டு கெட்ட பலன்கள், போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், பின்னால் உங்களை புறம் பேசுவது, கடன் என்று எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அவர் 8 கூடியவர் மட்டுமல்ல, உங்கள் ராசிநாதனாகி 8இலே இருக்கின்ற காரணத்தினால் 8ஆம் வீட்டு பலன்கள் உங்களை அண்டாது என்பதே உண்மையாகும். உங்கள் ராசிக்கு 9 கூடிய குரு பகவான் 9இலே ஆட்சி பெற்று உங்களுடைய ராசியை பார்ப்பதினாலும் அவர் நவாம்சத்திலே உச்சம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால் 9ஆம் வீட்டு பலன் முழு அளவிலே உங்களுக்கு பரிபூர்ணமாக தெய்வ கடாட்சத்தோடு பரிபூர்ணமாக அதிர்ஷ்டத்தை தரும் என்று எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் மகான்களுடைய ஆசீர்வாதத்தாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் பரிபூர்ணமாக கிடைக்கும். எதிர்பாராத தனப்பிராப்தி ஒரு சிலருக்கு ஈடுபட்டிருக்கின்ற துறையில் அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், மற்ற நிறுவனங்களாக இருக்கலாம், பட்டம் பதவி அந்தஸ்து கௌரவம் என்று உங்களுக்கு உயரும். அரசாங்கத்தினுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் புனித நதிகளை நீராடக்கூடிய பாக்கியமும் புனித யாத்திரையும் அமையும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உள்ளது. நிச்சயமாக எல்லா வகையிலும் 9ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை தழுவும் என்பதே தெளிவாகிறது. உங்கள் ராசிக்கு 10 கூடியவர் சனி பகவான் 2.5 வருடங்களாக 9இலே இருந்தார். 24ஆம் தேதிக்கு பிறகு அவர் 10இலே ஆட்சி பெற இருப்பதினால், 10 கூடியவர் 10இலே ஆட்சி பெற இருப்பதினால் 10ஆம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வேலை உள்நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ வெளியூர்களிலே கிடைக்கும். கணவன் மனைவி மூலமாக ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். தொழிலதிபர்களுக்கு எந்த சிறிய தொழிலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, தொழில்துறையில் மிகப்பெரிய விருத்தியை அடைவீர்கள் என்பது தெளிவு. நண்பர்கள் மூலமாகவும் சரி, ஒரு சிலர் புதிதாக தொழிலில் நீங்கள் ஆரம்பிப்பீர்கள், அதுவும் மகத்தான முறையில் வெற்றி அடையும். தொழில்துறையில் பலவிதமான சாதனைக்கான விருதுகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் மதிப்பும் மரியாதை அந்தஸ்து கௌரவம் VIP அந்தஸ்தும் 10ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் இனி வரக்கூடிய காலங்களை நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம் என்பது 10இலே வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய பலன்களாகும். 11 கூடியவர் சனி பகவான் ஆகின்ற காரணத்தினால், மகரமும் கும்பமும் சனி வீடு என்ற காரணத்தினால் 11ஆம் வீட்டின் மூலமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய காலங்களிலே வெற்றிகளும் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நண்பர்கள் மூலமாகவும் கணவன் மனைவி மூலமாகவும் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நீதிமன்றங்களில் வழக்குகள் ஏதாவது இருந்தாலோ மற்ற தீராத பிரச்சனைகள் இருந்தாலோ சுமூகமாக பேச்சு தீர்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உருவாகும். தொட்டதெல்லாம் துலங்கும். மொத்தத்தில் வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும் என்பது 11 கூடிய சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவானே ஆகின்றார். அவர் 12ஆம் வீட்டிலிருந்து 9இலே ஆட்சி பெற்று இருக்கின்ற காரணத்தினால், உங்கள் ராசியும் அவர் பார்க்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் எல்லாம் சுப விரயங்களாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது. அது குடும்பத்திற்காகவும் எதிர்கால நல்வாழ்விற்காகவும் உங்கள் குழந்தைகளுடைய முன்னேற்றத்திற்காகவும் அமையும். ஒரு சிலர் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பயணங்கள் அமையும். அது ஆன்மீக பயணங்களாகவும் புனித யாத்திரை செல்லக்கூடிய பயணங்களாக அமையுமே தவிர வீண் விரய செலவுகள் வராது என்பதே 12ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் 9இலே ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய பலன்கள் அதுதான். ஆக ஒட்டுமொத்தமாக மேஷராசிக்கு ஜனவரி மாத பலன்கள் 8 கூடியவர் 8இலே, 9 கூடியவர் 9இலே, 10 கூடியவர் 24ஆம் தேதிக்கு பிறகு 10இலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் மற்ற கிரகங்கள் சாதகத்தினாலும் மிகப்பெரிய வளர்ச்சியும் தொழில்துறையிலும் சரி பணியிலும் சரி வளர்ச்சியும் முன்னேற்றமும் தனப்பிராப்தியும் உள்ள அதிர்ஷ்ட மாதமாகவே அமையும் என்பது ஜனவரி மாத பலன்கள் தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையாகும். இப்பொழுது தெய்வ வழிபாட்டிற்குண்டான பரிகாரங்களை பார்ப்போம். இந்த மாதம் 15 நாள் மார்கழி மாதம் இருக்கிறது. 15 நாள் பிறகு தை மாதம் 1ஆம் தேதி பிறக்கும். அப்பொழுது உத்தராயணம் என்கின்ற புண்ணிய காலம் பிறக்கப் போகின்றது. அதனால் காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாலே இந்த மாதம் 30 நாளும் பொதுவாக எழுந்து கொள்ள வேண்டும். கட்டாயம் இந்த மாதம் 30 நாள் சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து குலவழக்கப்படி அவரவர்கள் பூஜை செய்வதோ அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபமோ அல்லது தீபமோ ஏற்றி வழிபடுவது சாலச் சிறந்த பரிகாரமாகும். காலை முடியாதவர்கள் கட்டாயம் மாலை செல்லுங்கள். ஆக காலையோ மாலையோ திருக்கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றுவது மகத்தான நல்ல பலன்களை தரும் என்பது உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கோவில் இருந்தால் அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் இருக்கின்ற அறையிலே தீபம் ஏற்றி தெய்வத்தை வழிபடுங்கள். நீங்கள் வழக்கமாக சொல்கின்ற பாராயணத்தையும் பாசுரங்களையும் படியுங்கள். நல்ல பலன்கள் கட்டாயம் நடக்கும். அப்படிப்பட்ட புண்ணிய காலங்கள் இந்த மார்கழி 15ம் அடுத்து வரக்கூடிய தை மாதம் உத்தராயணம் என்னக்கூடிய தை மாதம் 15 நாளும் சேர்ந்து வருவதனால் இந்த பரிகாரமே சிறப்பான அற்புதமான பலன்களை தரும் என்பதே உண்மையாகும். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அன்றுதான் உத்தராயணம் பிறக்கிறது. விகாரி வருடம் ஹேமந்த ருது மகர மாதம் தை மாதம் 1ஆம் தேதி அன்றைய கிழமை புதன்கிழமை, அன்றைய திதி பஞ்சமி, அன்றைய நட்சத்திரம் உத்தரம் என்கின்ற மகத்தான புண்ணிய நாளில் உத்தராயணம் பிறக்க உள்ளதால் இந்த நாட்களை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.